தமிழ்நாட்டிலுள்ள தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளின் வரலாற்று தொடக்கம் மற்றும் வளர்ச்சி ஒரு சுருக்கமாக நமக்கு கொடுத்துக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரமேர் மேரூர் கல்வெட்டுகளில் காணப்படுகின்ற ஆதாரங்களின்படி உள்ளாட்சி அமைப்புகளின் உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு ஒரு நீண்ட வரலாற்றினை கொண்ட அரசு என அறிவிக்கப்படுகிறது. முக்கியமாக அக்காலத்தில் தமிழ்நாடு பல கிராம குடியாட்சியை கொண்ட நிலமாக விளங்கியது. பல சமூக குழுக்கள் தங்களது பகுதி மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். பத்து மற்றும் பதினோராம் நூற்றாண்டுகளில் நடைபெற்ற சோழர்களது ஆட்சி காலத்தில் இந்த முறை உச்சநிலையை அடைந்தது. ஓகேவா? கிராம சபைகள் வரி விதித்தன, சமூக வாழ்வினை மேம்படுத்தின, தங்களது குறிப்பிட்ட பகுதியில் நீதியை நிலைநாட்டின. இந்த கிராம சபைகள் சோழ அரசர்களுடன் வலிமையான உறவுகளை கொண்டிருந்தனர். கிராம சபையின் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க குடவாளை முறை என்ற ரகசிய தேர்தல் முறை புழக்கத்தில் இருந்தது. சோழர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு கிராம தன்னாட்சி சரியவும் நிலப்பரப்புகளின் மையப்படுத்தப்பட்ட நிர்வாக முறை மேலோங்கியும் தொடங்கியது. இந்த முறை ஆங்கிலேய காலனி ஆதிக்க ஆட்சி உள்ளாட்சி அமைப்புகளை அவர்களுக்கு ஏதுவாக இருந்தது இருக்கும் விதமாக அறிமுகம் செய்யும் வரை தொடர்ந்தது. ஆனால் சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக புரவலாக்கத்தின் மூலம் சட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு உள்ளூர் நிர்வாக சீர்திருத்தங்கள் தொடர்பாக வெளியான விவகாரங்களின் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மதராஸ் பஞ்சாயத்து சட்டமும் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டமும் இயற்றப்பட்டன. ஓகேவா? இப்போது குடவோலை முறை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குடவோலை முறை சிறு குறிப்பு வரைக. இந்த குடவோலை முறை வந்து சோழர்கள் காலத்தில் அவங்க முதன் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது. எத்தனை உறுப்பினர்கள் வந்து அந்த தேர்தலில் நிற்கிறாங்களோ அவங்க அந்த உறுப்பினருடைய பெயரை வந்து அந்த ஓலைச்சுவடியில் எழுதி மடக்கி ஒரு குடத்தில் போட்டு குலுக்கல் முறையாக அந்த பிரதிநிதியை வந்து அந்த காலத்தில் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஓகேவா? ஆனால் அந்த குடவேலை முறையை வந்து முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர்கள் யார் அப்படின்னா அந்த சோழர்கள் தான். அதே மாதிரி இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் ஜனநாயக பரவலாக்கத்தின் முதல் சட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாறில் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்டது. ஐம்பத்தேழு உள்ளூர் நிர்வாக சீர்திருத்தங்கள் தொடர்பாக வெளியான விவரங்களின் தொடர்ச்சியாக ஆய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மதராஸ் பஞ்சாயத்து சட்டமும் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டமும் இயற்றப்பட்டன. ஆனால் வரிகள் வந்து என்ன அப்படின்னா சொத்து வரி, தொழில் வரி, வீட்டு வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், நிலவரி, கடைகள் மீது விதிக்கப்படும் வரிகள், இதெல்லாம் வந்து வரிகளாக முக்கியமாக இருந்திருக்கு. ஆனால் இப்போது நம்ம கிராமத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்பு அலுவலகத்துக்கு சென்று அங்கு விதிக்கப்படும் வரிகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். ஓகேவா? கிராம சபையில் கூட்டங்கள் ஒவ்வொரு ஊராட்சியிலும் அவ்வூராட்சி அதிகார எல்லைக்கு உள்ளே வசிக்கும் மக்களே கிராம சபை உறுப்பினராக இருப்பார். ஊராட்சி தலைவர் கூட்டங்களுக்கு தலைவர் தலைமை தாங்குவார். கிராம சபை கூட்டங்களில் வரவு செலவு கணக்குகளும் திட்டங்களினால் பயனடைந்தோர் பற்றியும் கலந்துரையாடப்படும். ஓகேவா? ஆனால் இதெல்லாம் இதனுடைய இம்பார்ட்டன்ட் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு வருடத்தில் நான்கு முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும். ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம் அன்று, மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம். ஓகேவா? அதே மாதிரி ஊராட்சி ஒன்றியம் வந்து பல ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கப்படுகிறது. மக்கள் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள் கவுன்சிலர் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். உறுப்பினர்கள் தங்களில் ஒருவர் ஒருவரை ஊராட்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுக்கின்றனர். ஓகேவா? அதே மாதிரி ஊராட்சி ஒன்றியத்தின் பணிகள் என்ன அப்படின்னா, இப்போது மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சின்னு பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த ஊராட்சி ஒன்றியத்தின் பணிகள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்குது. குடிநீர் வழங்குதல், கிராம சுகாதார நிலையங்கள் பராமரிப்பு, சாலைகள் பராமரிப்பு, மகப்பேறு வீதி விதிகளை விடுதிகளை நிறுவுதல், பொது கண்காட்சிகள் நடத்துதல், கால்நடை மருத்துவமனைகளை நிறுவுதல், சமூக காடுகளை பராமரித்தல், துவக்கப்பள்ளி கட்டணங்கள் சீர் செய்தல், இதெல்லாம் வந்து ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பணிகளாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காந்தியின் கிராம சுயராஜ்யம், காந்தியடிகள் கிராமங்க கிராமப்புறங்களின் பிரதிநிதிகளை மக்களாக கொண்ட கிராம சுயராஜ்யத்தை விரும்பினார். இந்தியாவில் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்பதை உணர்ந்தார். காந்தியடிகள் சுதந்திர இந்தியாவின் கிராம குடியரசு என்னும் பஞ்சாயத்துகளை கனவு கண்டார். காந்தியடிகள் பஞ்சாயத்து ராஜ் ஒரு அதிகார பகிர்வு கொண்ட அரசாக இருக்க அறிவுறுத்தினார். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையாக திகழும் கிராமங்கள் தங்களின் தேவைகளுக்கு தாங்களே பொறுப்பாவார். எளிமையான சொற்களில் சொல்வதென்றால் காந்தியடி காந்தியின் சுயராஜ்யா கிராமம் அடிப்படையில் சுயசார்புடையதாக இருக்க வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான உணவு, தூய்மையான நீர், சுகாதாரம், வீட்டு வசதி, கல்வி மற்றும் பிற தேவைகளுக்கு என அனைத்து தேவைகளையும் ஏற்கும் அரசாங்கம் மற்றும் சுய பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்தையும் வழங்க வேண்டும். ஓகேவா? அதே மாதிரி இதெல்லாம் இதனை இம்பார்ட்டன்ட். தென் பேரூராட்சிங்கிறது பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி தான் பேரூராட்சி. பேரூராட்சி தலைவரும் உறுப்பினரும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இவர்களுடைய பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். பேரூராட்சி நிர்வாகத்தின் மேற்கொள்ள ஒரு செயல் அலுவலர் நியமிக்கப்படுகிறார். இப்போ நகராட்சி என்பது ஒரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வாழும் பகுதி தான் நகராட்சி. நகர சபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவர்களது பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இந்த நகராட்சியின் நகராட்சியினை நிர்வாகம் செய்ய ஒரு நகராட்சி ஆணையர் அரசால் நியமிக்கப்படுகிறார். மாநகராட்சி பல லட்சம் மக்கள் தொகை கொண்ட பெரும் நகரப்பகுதிகள் மாநகராட்சி என அழைக்கப்படுகிறது. மாநகராட்சி தலைவர் மேயர் என்று அழைக்கப்படுகிறார். மேயர் மற்றும் பிற உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாகும். இந்த மாநகராட்சிக்கு மாநகர மாநகராட்சி ஆணையர் நிர்வாக அலுவலர் ஆவார். இப்போ தமிழ்நாட்டில் பதினைந்து மாநகராட்சிகள் உள்ளன. சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி, திருப்பூர், தஞ்சாவூர், திண்டுக்கல், ஆவடி, ஒசூர் மற்றும் நாகர்கோவில். இப்போது இந்திய ஆட்சி பணி அதிகாரி ஒருவர் மாநகராட்சியின் ஆணையராக நியமிக்கப்படுகிறார், ஐஏஎஸ். ஆனால் மாநகராட்சி சபையின் கொண்டு வரப்படும் தீர்மானங்கள் அனைத்தும் இவரால் செயல்படுத்தப்படுகின்றன. நகராட்சி அலுவலகம் இவரது செயல்பாடுகளை செயல்பாடுகளுக்காக உதவுகின்றது. அதே மாதிரி சென்னை மாநகராட்சி கூட்டத்துக்கு எந்த ஆங்கிலேய பிரபுக்கள் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆனால் இதில் மாநகராட்சி தலைவரின் மேயரின் முக்கிய பணிகள் அரசுக்கு மாநகராட்சி உறுப்பினர்களுக்கு இடையே ஒரு இணைப்பாளராக இணைப்பு பாலமாக மேயர் செயல்படுகிறார். ஓகேவா? மாநகராட்சி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குகிறார். வெளிநாட்டு பிரமுகர்களை வரவேற்று உபசரிப்பார். பிற நகர்ப்புற பஞ்சாயத்துகள், அறிவிக்கப்பட்ட பகுதி குழுக்கள், நகர் பகுதி குழுக்கள், இராணுவ குடியிருப்பு வாரியம், குடியிருப்புகள், துறைமுக பொறுப்பு கழக கழகம், சிறப்பு நோக்க நிறுவனம். ஓகேவா? இப்போது இது இம்பார்ட்டன்ட்டு. அடுத்தது என்ன அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் சவால்களும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளின் நோக்கம், அதாவது தேர்தல்கள். இப்போ உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்களை பொது தேர்தல்களை போன்றே மாநில தேர்தல் ஆணையம் ந நடத்துகின்றன. வாக்காளர் பட்டியல் பகுதி வாரியாக தயாரிக்கப்படுகின்றது. பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு சுழற்சி முறையில் மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்யப்படுகின்றன. உள்ளாட்சி அமைப்புகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் சவால்களும் நமது மக்களாட்சிக்கு உள்ளாட்சி அமைப்புகளே அடிப்படைகளாகும். உள்ளாட்சி அமைப்புகளின் அரசமைப்பு நிலை அவற்றின் செயல்பாட்டிற்கும் மிகவும் முக்கியத்துவத்தினை அளிக்கின்றன. இருப்பினும் இந்தியாவில் இவற்றின் செயல்பாடுகள் ஒரு சில நெருக்கடியாக நெருக்கடிகள் உள்ளன. அவற்றின் முக்கியமான முதன்மையான சிக்கல்களும் சவால்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. உள்ளாட்சி அமைப்புகளின் பணிகள் மற்றும் அதிகாரங்களை பற்றிய தெளிவான வரையறையின்மை, நிதி ஒதுக்கீடு மற்றும் தேவைகளின் மதிப்பீடு ஒத்துப்போவதில்லை. உள்ளாட்சி அமைப்புகள் எடுத்து எடுக்கும் முக்கிய முடிவுகளில் ஜாதி, வகுப்பு மற்றும் சமயம் ஆகிய மூன்றும் மூன்றும் முக்கிய பங்காற்றுகின்றன. மக்களாட்சியின் அடிப்படை நிலையிலுள்ள சவ அலுவலர்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பொறுப்பற்ற நிலை. ஓகேவா? தென் நகராட்சி தலைவராக பெரியார். பெரியார் வந்து ஈவே ராமசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினே பதினேழாம் ஆண்டில் இருந்து பல ஆண்டுகள் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்தார். அவரது பதவி காலத்தில் ஈரோடு நகராட்சி மக்களுக்கான முறையான குடிநீர் வசதி மற்றும் சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி தருவதில் முனைப்பு காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் முறையினை பெரியார் செயல்படுத்தினார். இந்திய நகராட்சி நிர்வாக நிர்வாகங்களின் வரலாற்றில் இந்த திட்டத்தை முதன் முதலில் செயல்படுத்தியவர் யார் அப்படின்னா பெரியார் தான். ஓகேவா? அதே மாதிரி இதெல்லாம் இதில் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி.